அனைவருக்கும் என் அன்பின் வணக்கம். இன்று ஒரு நூல் அறிமுக பகுதியில் இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிற புத்தகம் ஏழு வண்ண யானை. எழுத்தாளர் கன்னிக்கோவில் ராஜா அவர்கள் எழுதியது. எவ்வளவு அற்புதமான அட்டைப்படம் பாருங்க. இதோ கன்னிக்கோவில் ராஜா அவர்கள். இந்த நூலை பத்தின மத்த விவரங்கள் பார்க்கலாமா? இதை எழுதினவங்க நம்ம கன்னிக்கோவில் ராஜா, அதை பார்த்துட்டோம். முதல் பதிப்பு 2050 திருவள்ளுவர் ஆண்டு 2019ஆம் ஆண்டு வெளிவந்திருக்கு. இதனுடைய உள் ஓவியங்களை வரைந்தவர்கள் பாலாஜி அப்படிங்கிற ஒரு சிறுவன், பிரித்தோ மேல்நிலைப்பள்ளி தேவக்கோட்டை மற்றும் ஓவியர் ஜமால் அவர்கள் வரைஞ்சிருக்கிறாங்க. இது வந்து வெற்றி மொழி வெளியீட்டகம் இதை வெளியிட்டிருக்கிறாங்க. பக்கங்கள் சுமார் 104, விலை ரூபாய் 100 மட்டுமே. ISBN நம்பரோட அழகா வெளியிடப்பட்டிருக்கு. இதுல இன்னொரு சிறப்பு என்னன்னா, இந்த பக்கத்தை பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த நூலை திரு மன்னர் மன்னன், திரு குணநாதன் ஆறுமுகம், டாக்டர் OK Gunanathan, திரு ராமசாமி அவர்கள், திரு மகேந்திரன் நவமணி, திருமதி ஸ்ரீலக்ஷ்மி, நிர்மலா தேவி பன்னீர்செல்வம், திருமதி புனிதா சுப்பிரமணியம், திருமதி கவிதா வீரமுத்து, திருமிகு லலிதா, தமிழை சுவாசித்துக் கொண்டிருக்கும் என் உறவுகளுக்கு அப்படின்னு கன்னிக்கோவில் ராஜா அவர்கள் காணிக்கையாக இதை கொடுத்திருக்கிறார். மிக சிறப்பான விஷயம். ஏன்னா ஒரு சக எழுத்தாளர்களை மதித்து அவர்களுக்கு அர்ப்பணிப்பாக தன்னுடைய படைப்பை வழங்குவது என்பது அது ஒரு உயர்ந்த குணம். அது நம்ம கன்னிக்கோவில் ராஜா அவங்க கிட்ட இருந்திருக்கு. மிக்க மகிழ்ச்சி. இந்த நூல்ல எனக்கு இந்த அப்புக்குட்டி மாதிரி இந்த யானை படத்தை பாருங்களேன், எவ்வளவு அழகா இருக்குன்னு, ரொம்ப அருமையா இருக்கு. இதுல அட உள்ளே இத்தனை கதைகள் இருக்கா அப்படின்னு பொருளடக்கத்துல போட்டிருக்கிறாங்க. 12 கதைகள் ரொம்ப அற்புதமா இருக்கு. வரிக்குதிரையின் மனமாற்றம், ஏழு வண்ண யானை, மியமி பூனை அரசர், கொக்கை வீழ்த்திய நண்டுகள், எலியின் கரடி பொம்மை, குறும்புக்கார தேனி, குளத்தை தூர்வாரிய எலிகள், அழுமூஞ்சி தவளை, புழுவுக்கு உதவிய பச்சோந்தி, ஆமைகளுக்கு உதவிய பூ நாரைகள், எறும்புகளின் ஓட்டப்பந்தயம், பாம்பு கோட்டைக்கு சென்ற உடும்பு. இதுல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது எறும்புகளின் ஓட்டப்பந்தயம் அப்படிங்கிற கதை. எல்லா கதையுமே ரொம்ப சிறப்பா இருந்தது. ஏதோ ஒரு கருத்தை அழகாக பதிகிற மாதிரி இருந்துச்சு. இந்த எறும்புகளின் ஓட்டப்பந்தயம் இங்க பாருங்க, இந்த கதை தான். இது எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த அவங்க ஊருக்கு வைக்கிற பேரை பாருங்களேன். இனிப்பூர்னு ஒரு ஊரு. அங்க வந்து இனிமலை அப்படின்னு ஒரு பெரிய மலை. நம்ம எப்படி ஒரு எவரெஸ்ட் மலைய மக்கள் வந்து அதுல மேல ஏறி போய் கொடி நாட்டிட்டா நம்ம தான் வந்து ஜெயிச்சோம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அது மாதிரி எறும்புகள் வந்து கருப்பு எறும்பு, சிவப்பு எறும்பு அப்படின்னு ரெண்டு கூட்டம் இருக்கு. இதுல யாரு அதுல போய் முதல்ல கொடியை நட்டுறாங்களோ அவங்க தான் ஜெயிச்சவங்களா அவங்க அறிவிப்பாங்களாம். சின்ன வயசுல இருந்தே நம்மெல்லாம் வந்து ஒரு கனவு இருந்ததுன்னா அதை மனசுல வச்சுக்கிட்டே அதை நினைச்சுக்கிட்டே வளருவோம் இல்லையா? அது மாதிரி இந்த குட்டி குட்டி சின்ன சின்ன எறும்புகளா பிறந்த கொஞ்ச நாள்ல இருந்தே ஓட்டப்பந்தயத்துல ஓடுறதுக்கு அதுக்கெல்லாம் பயிற்சி எடுத்துக்குமா ரொம்ப நல்லா. அந்த இனிமலையை பார்த்து போகும்போதெல்லாம், அது பக்கத்துல போகும்போதெல்லாம், நான் தான் அந்த உச்சிக்கு போய் கொடியை ஏத்துவேன் தெரியுமா அப்படின்னு சபதம் எடுத்துக்குமா அது எல்லாமே. அந்த ஊர்ல இருக்கிற வயசான எறும்புங்கள்லாம், நாங்கெல்லாம் அந்த காலத்துல ஏறி கொடி ஏத்துனவங்க தெரியுமா அப்படின்னு அவங்க கதை பேசும்போது ஆன்னு வாயை பொளந்து கேட்டுட்டு இருக்குமா எல்லாமே இந்த குட்டி குட்டி எறும்புங்கள்லாம். இந்த மலை அடிவாரத்துல இருக்கக்கூடிய அந்த புற்று கோவில், அந்த எறும்பு புற்று இருக்கும் இல்லைங்களா, அங்க வந்து திருவிழா எடுப்பாங்களாம். அங்க ஓட்டப்பந்தயத்துல ஜெயிக்கணுங்கிறதுக்காக ஆண்டு முழுக்க பயிற்சி எடுக்குமா இந்த கருப்பு எறும்புகளும் சிவப்பு எறும்புகளும். எறும்புனாலே தெரியும் நமக்கு, அங்க ஒரு ராணி எறும்பு இருக்கும் இல்லையா? எப்படி தேனீக்களுக்கு ராணி தேனி இருக்குமோ அது போல எறும்புகளுக்கு இங்க ஒரு ராணி எறும்பு. எப்படியும் இந்த ஆண்டு நம்ம தான் வெற்றி கோப்பையை தட்டி பறிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய நண்பர்கள்ட்ட சொல்லிட்டு இருக்குது கருப்பு எறும்பு. அப்போ திருவிழாவுக்கான தேதியெல்லாம் குறிக்கப்படுது. கருப்பு எறும்பு தன்னோட கூட்டத்தெல்லாம் கூட்டி, இந்த முறை வெற்றி நமக்கே அப்படின்னு சொல்லி ராணி எறும்பு சொன்னது, அப்படியே செய்கிறோம் ராணி அப்படின்னு எல்லா எறும்பும் கோஷம் போடுறாங்க. அதே போல இந்த பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம சினிமால காட்டுற மாதிரி அங்க கட் பண்ணி இங்க சீனை ஓபன் பண்றோம் அப்படின்னு சொல்ற மாதிரி பார்த்தா சிவப்பு எறும்பு கூட்டம் கூட்டிக்கிட்டு இருக்குது. அங்கேயும் ராணி எறும்பு நமக்குத்தான் கோப்பை கிடைக்க வேண்டும் அப்படின்னு சொன்ன உடனே அப்படியே செய்கிறோம் ராணி அப்படின்னு அவங்களும் சபதம் எடுக்கிறாங்க. இப்ப திருவிழாவோட முதல் நாள்ல எல்லாத்துக்கும் இனிப்பு கொடுக்கறாங்க எறும்புகளுக்கு எல்லாத்துக்கும். அன்னைக்கு சாயங்காலமே ஒரு கயிறு இழுக்கிற போட்டி வச்சிருக்கிறாங்க. எல்லா எறும்புகளும் கயிறு இழுக்கிற போட்டிக்கு வந்தாச்சு. இந்த பக்கம் கருப்பு எறும்பு, அந்த பக்கம் சிவப்பு எறும்பு. அழகா அந்த கயிறை பிடிச்சி இழுக்கிறதுக்காக 1 2 3 அப்படின்னு சொல்லிட்டு விசில ஊதுன உடனே பிடிச்சி இந்த பக்கம் கருப்பு எறும்பு இழுக்குது, அந்த பக்கம் சிவப்பு எறும்பு இழுத்துட்டு இருக்காங்க. அப்போ திடீர்னு பார்த்தா இந்த பக்கம் சாயுது கருப்பு எறும்பு கூட்டம், கொஞ்ச நேரம் பார்த்தா அந்த பக்கம் சாயுது. என்னங்கடா இது, யார் ஜெயிப்பாங்கன்னு பார்த்துட்டு இருக்கும்போது கருப்பு எறும்புகளோட தலைவர் வந்து அப்படியே சும்மா இழுங்கடா அப்படின்னு கண்ணை காமிக்கவும் வேகமா இழுத்த உடனே சிவப்பு எறும்பு கீழே விழுந்துருச்சு. விழுந்த உடனே கருப்பு எறும்பு ஏன் நம்ம தான் ஜெயிச்சோம் அப்படின்னு மகிழ்ச்சியா கொண்டாடுறாங்க. சரி சரி, சிவப்பு எறும்பு சொல்லுது, நாளைக்கு மரம் ஏறக்கூடிய போட்டி, இதுல நம்ம ஜெயிச்சே ஆகணும், என்ன ஆனாலும் சரி அப்படின்னு முடிவு பண்றாங்க. சரிங்க ராணி, நம்ம எப்படியும் ஜெயிச்சிருவோம் இந்த வாட்டி அப்படின்னு, நாளைக்கு நிச்சயம் வெற்றி நமக்கே அப்படின்னு போறாங்க. பூவரச மரத்துக்கு கீழே அந்த ரெண்டு அணிகளும் கருப்பு எறும்பும் நம்மளோட சிவப்பு எறும்பும் வந்து கூட்டம் கூட்டமா நிக்குது. அடுத்த அரை மணி நேரத்துல எந்த அணி சுறுசுறு சுறுசுறு மரத்துல ஏறி விறுவிறுவிறுன்னு பூவை பறிச்சு போடுறீங்களோ அவங்க தான் ஜெயிச்சவங்க அப்படின்னு அறிவிப்பு கொடுத்தாச்சு. இப்ப விசில் ஊதியாச்சு. குடு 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 குடுன்னு கருப்பு எறும்பு ஏறுது, சிவப்பு எறும்பு ஏறுது. இப்ப என்னாச்சு, சிவப்பு எறும்பு என்ன பண்ணுது, தன்னுடைய பாக்கு வெட்டி மாதிரி இருக்கிற அந்த கொடுக்க வச்சு பச்சக் பச்சக் பச்சக்குன்னு எல்லா மலரையும் பறிச்சு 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 போட்டுக்கிட்டே இருக்குது. அந்த அணிதான் ஜெயிச்சிருது. இறுதி போட்டி மறுநாள் இனிமலைக்கு அந்த மேல மலை மேல ஏறி இந்த கொடியை நட்டக்கூடிய போட்டி. அந்த நாளும் வந்துருச்சு. மலை ஏறுறதுக்கு கருப்பெரும்பும் சிவப்பெரும்புகளும் வந்து ரெடியா நிக்கிறாங்க. அந்த அணிக்கு தலைவரா ஒருத்தங்களை தேர்ந்தெடுத்து, இந்தாப்பா கருப்பு எறும்புக்கு தலைவன் நீ, சிவப்பு எறும்புக்கு தலைவன், ரெண்டு பேரும் ரெடியா நிக்கிறாங்க. அவங்க கையில வந்து ஒரு வெள்ளை கொடியை கொடுக்கறாங்க. விசில ஊதுன உடனே சுமார் ரெண்டு எறும்பும் சுறு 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 சுறுன்னு மலை மேல ஏறி போகுது. சீக்கிரம் போ, சீக்கிரம் போ, போ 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 அப்படின்னு கருப்பு எறும்பும், உன்னால முடியும், போ போ போன்னு சொல்லி நம்ம சிவப்பு எறும்பும் ஊக்கம் கொடுக்குறாங்களாம் தன்னுடைய அணிக்கு. வேகமா ரெண்டும் போய்கிட்டு இருக்கு. திடீர்னு பார்த்தா மண் சரிவு ஏற்படுது அந்த மலையில. கீழே இருந்து பார்த்துட்டு இருந்த எறும்பெல்லாம் அடக்கடவுளே, என்னடா இது, மண்ணு சரிஞ்சிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லி நடுவர் எறும்பும் பயப்படுது. இது இப்ப என்ன நடக்குதுன்னு பார்த்தா ரெண்டு எறும்புகளுக்கும் மேல போக முடியல. மண்ணு மேல மேல விழுந்துச்சுன்னா நம்மளால மேல காலை எடுத்து வைக்கவே முடியாது இல்லையா? அது மாதிரி ரொம்ப சிரமப்படுறாங்க. திடீர்னு பார்த்தா கருப்பு எறும்பு தன்னோட கையில இருந்த கொடி கீழே விழுந்துடுற அளவுக்கு அந்த மண்ணு விழுந்துருது. கொடியை கீழே போட்டுருச்சு. அப்படி இருந்தும் அது மேல ஏற முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கு. இந்த நேரத்துல குட்டி குட்டி கல்லெல்லாம் சரிவுல விழும்ல, அது சிவப்பு எறும்பு மேல விழுந்து அது மயங்கி விழுந்துருச்சு. இந்த கருப்பு எறும்பு மேல ஏறிட்டு இருந்துச்சு பாத்தீங்களா, அது என்ன பண்ணுச்சு, ஐயோ பாவம் அப்படி சொல்லிட்டு நம்ம எப்படியாவது மேல போயிடணும்னு அது போல, திரும்ப வந்து சிவப்பு எறும்பை தூக்கிக்கிட்டு பத்திரமா அந்த சரிவுல கீழே இறங்கி வந்துருச்சு. குடு குடு குடுன்னு கீழே நின்னுட்டு இருந்த எல்லா எறும்பும் போய் உதவி செஞ்சு ரெண்டு பேரையும் தூக்கிட்டு வந்து அவங்களுக்கு சிகிச்சை எல்லாம் கொடுத்த உடனே கண்ணை திறந்து பார்த்த எறும்பு, சிவப்பு எறும்பு கருப்பு எறும்பு அப்படியே கட்டி அணைச்சிக்கிச்சு. அது வந்து சொல்லிச்சு, அப்பதான் நடுவர் சொல்றாரு, சிவப்பு எறும்பு மயங்கின உடனே எவனுக்கு வந்து என்ன வந்தா என்ன, நம்ம பாட்டுக்கு போய் நம்ம வேலையை பார்ப்போம்னு ஜெயிக்கிறதையோ கோப்பையோ நினைக்காம அவனுக்காக வந்து நீ உதவி செஞ்சல்ல, ரெண்டு பேருக்குமே இந்த நேரத்துல நான் வந்து இந்த பாராட்டுகளை கொடுக்கிறேன், ரெண்டு பேருமே வெற்றி பெற்றவர்கள் அப்படின்னு சொல்லவும் ரெண்டு எறும்பு கூட்டங்களும் ஒன்னோட ஒண்ணு அந்த கடைசியில ஒரு வரி வச்சிருக்காரு பாருங்க, தங்களுடைய உணர்வு கொம்பினால் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தின அப்படின்னு போட்டிருக்கிறாரு. ரொம்ப ஒரு இந்த பாருங்க எறும்புகள் அந்த ஓவியங்கள் ரொம்ப அழகா இருந்துச்சு. இந்த ஒரு அற்புதமான நூலை உங்கள் குழந்தைகளுக்கும் வாங்கி கொடுங்கள், மற்ற குழந்தைகளுக்கும் பரிசாக கொடுத்து மகிழுங்கள் என்று சொல்லி அடுத்த நூல்ல மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.